Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த கத்திரிக்காய் கிரேவி பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடு டிஷ் அப்புறம் ரொம்ப அருமையாக இருக்கும். பத்தே நிமிஷத்துக்குள்ள நல்ல டேஸ்டியான இந்த கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹாஃப் கேஜி நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை சின்னதாக கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டோம். பேன் சூடாகாமல் இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகாமல் இதில் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்க கத்திரிக்காய்களை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். கத்திரிக்காயோட கலர் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை. பட்டை கிராம்பு ஏலக்காய் இது நல்லா பொரிஞ்சதுமே மூணு பெரிய வெங்காயம் இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது இது கூட ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஆறுனதே மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்தாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயை சூடாமல் இதில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடாமல் இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சுதான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட அஞ்சாறு கொத்தமல்லி இலைகளையும் கொஞ்சமாக புதினா இலைகளையும் சேர்த்தேன். இது நல்லா ஃப்ரை ஆகுது. ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி. இந்த லோ ஃப்ளேம்லேயே அரை நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா நல்லா ஃப்ரை ஆனதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மசாலா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுமே இப்போ இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் ரெசிபியில் கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நல்லா நான் பாயில் பண்ணிட்டு பாருங்கள். இடைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கிளறி விட்டுருந்தேன். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்துல அந்த எண்ணெய் மசாலாலே தான் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் கிரேவி பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.